நம்ம எல்லாருக்குள்ளேயுமே ஒரு குழப்பம் இருந்துட்டே இருக்கும் இல்லையா? எந்த வழியில போறது, எதுல கவனம் வைக்கிறதுன்னு ஒரே தடுமாற்றமா இருக்கும். இப்போ இருக்கிற இந்த பிஸியான காலத்துல ஒரு பழமையான தமிழ் ஞானவாக்கு நமக்கு எப்படி வழிகாட்ட போகுதுன்னு தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இது ஏதோ பெரிய ஆன்மீக போதனை மட்டும் இல்ல, நம்மளோட டெய்லி லைஃப்க்கு ஒரு சூப்பரான கைடுன்னு கூட சொல்லலாம். வாங்க, இந்த ஞானத்துக்குள்ள இன்னும் கொஞ்சம் ஆழமா போலாம். எந்த ஒரு நல்ல விஷயத்தை தொடங்குறதுக்கு முன்னாடியும் ஒரு வணக்கம் சொல்றது நம்ம வழக்கம். ஆனா இது வெறும் சடங்கு இல்ல. இந்த வரிகள் வழியா பிரபஞ்சத்தோட தெய்வீக சக்திகளுக்கு நம்மள அர்ப்பணிக்கிறோம். அப்படி செய்யும்போது இந்த ஞானத்தை ஏத்துக்கிறதுக்கான ஒரு பணிவும் மரியாதையும் நமக்குள்ள உருவாகுது. சொல்லப்போனா இதுதான் நம்ம கத்துக்க போற விஷயத்துக்கான சரியான மனநிலையை உருவாக்குற மொதப்படி. சரி, இப்ப நாம அந்த ஞானத்தோட முதல் பகுதிக்குள்ள போகலாம். நம்ம மனசு ஒரே நேரத்துல 100 பக்கமும் இழுக்கிற மாதிரி நீங்க என்னைக்காவது ஃபீல் பண்ணிருக்கீங்களா? ஒரு பக்கம் வேலை, இன்னொரு பக்கம் குடும்பம், அதோட சோஷியல் மீடியான்னு. இந்த ஞான வாக்கு கரெக்டா இந்த பிரச்சனையை தான் டார்கெட் பண்ணுது. அதாவது பல வழிகள்ல சிதறிப்போன ஒரு மனசுக்கும் ஒரே ஒரு இலக்கை நோக்கி தெளிவா இருக்கிற ஒரு புத்திக்கும் நடுவுல நடக்கிற போராட்டத்தை பத்தி தான் இது பேசுது. இதுக்கு மூல காரணம் என்னன்னு தெரியுமா? இந்த வரிகள் அதை ரொம்ப அழகா சொல்லுது. நாம பாக்குற ஒவ்வொருத்தரும் கேக்குற ஒவ்வொரு கருத்தும் நமக்குள்ள ஒரு புது வழியை உருவாக்கிக்கிட்டே இருக்கு. ஒரு கட்டத்துக்கு மேல இந்த ஆயிரக்கணக்கான வழிகளும் சேர்ந்து நம்ம மனசுக்குள்ள ஒரு பெரிய சிலந்தி வலை மாதிரி பின்னிருது. அப்புறம் எந்த வழியில போறதுன்னே தெரியாம நாம மாட்டிக்கிட்டு முழிக்கிறோம். இங்க பாத்தீங்கன்னா ரெண்டு வெவ்வேறு உலகத்தை நம்ம பார்க்கலாம். ஒரு பக்கம் பல வழிகளால உருவான ஒரு முள்வேலிக்குள்ள மாட்டின மாதிரி ஒரு வாழ்க்கை. அங்க குழப்பம், திசை மாற்றம், கடைசியில எங்கேயோ தொலைஞ்சு போன மாதிரி ஒரு ஃபீலிங். ஆனா அந்த பக்கம் பாருங்க, எவ்வளோ தெளிவான அமைதியான ஒரு பாதை. இதுதான் ஃபோக்கஸ்டு மைண்டோட பவர். இந்த ரெண்டுக்கும் இருக்கிற சின்ன வித்தியாசம்தான் நம்ம வாழ்க்கையோட தரத்தையே முடிவு பண்ணுது. அப்போ அந்த குழப்பமான வழியில இருந்து வெளியே வர்றதுக்கு என்னதான் வழி? அதுக்கு ரொம்ப சிம்பிளான ஆனா பவர்ஃபுல்லான ஒரு பதில் இருக்கு. ஒரு புத்தியாய் நின்றிடல் வேண்டும். அதாவது வெளியில இருந்து வர்ற 1000 சத்தங்களுக்கு நடுவுல நம்ம உள் மனச, நம்ம புத்திய ஒரே ஒரு புள்ளியில நிறுத்தணும். சொல்லப்போனா இன்னைக்கு நம்ம எல்லாரையும் பாதிக்கிற கவனச்சிதறல்ங்கிற நோய்க்கு இதுதான் சரியான மருந்து. சரி, மனச ஒருமுகப்படுத்துறது முதல் ஸ்டெப். ஓகே. ஆனா அந்த ஃபோக்கஸ் பண்ணுன சக்திய எந்த பக்கம் திருப்புறது இல்லையா? ஒரு பவர்ஃபுல்லான லென்ஸ சரியான திசையில காட்டலன்னா அதனால ஒரு பிரயோஜனமும் இல்ல. இந்த இடத்துல தான் அறம்ங்கிற ரெண்டாவது முக்கியமான ஒரு கொள்கை உள்ள வருது. அறம்னா என்ன? இது வெறும் சரி தப்பு பார்க்கற விஷயம் மட்டும் இல்ல. இது பிரபஞ்சத்தோட ஒரு மாறாத விதினே சொல்லலாம். எப்படி கிராவிட்டி ஒரு பொருளை கீழே இழுக்குதோ அதே மாதிரி அறம்ங்கிறது நம்ம செயல்களோட தார்மீக வெயிட்டை முடிவு பண்ணுது. நம்ம வாழ்க்கையில நம்ம செய்யற ஒவ்வொரு விஷயத்துக்கும் இதுதான் ஃபவுண்டேஷன். அறம் வழி சேர்க்கும் தனமே ஆயுளை உயர்த்தும். இந்த ஒரு வரிக்குள்ள எவ்வளோ பெரிய உண்மை இருக்கு பாருங்க. உண்மையான செழிப்புங்கிறது நம்ம பேங்க் பேலன்ஸ்ல இல்ல, அது நம்ம சம்பாதிச்ச பணம் அறத்தோட வழியில வந்துச்சா இல்லையாங்கிறதுல தான் இருக்கு. அறத்தோட வர்ற செல்வம் மட்டும்தான் நம்ம வாழ்க்கைய உண்மையாவே மேல கொண்டு போகும். மத்ததெல்லாம் வெறும் பாரம்தான்.
இந்த கருத்து எவ்வளவு தூரம் போகுதுன்னு பாருங்களேன். பணம் மட்டும் இல்ல, நாம அனுபவிக்கிற சின்ன சின்ன சந்தோஷம் கூட அறத்தோட வழிக்கு உட்பட்டதா இருக்கணும்னு சொல்லுது. நாம சந்தோஷமா இருக்கிறது ரொம்ப முக்கியம்தான். ஆனா அந்த சந்தோஷம் அறமான வழியிலிருந்து வரணும். இதுதான் ஒரு கம்ப்ளீட்டான அர்த்தமுள்ள வாழ்க்கைக்கான ஒரு வழிகாட்டுதல். சரி, மனசை ஒருமுகப்படுத்தணும், அற வழியில போகணும், இதெல்லாம் கேட்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா இதை நம்ம டெய்லி லைஃப்ல எப்படி கொண்டு வரது அப்படின்னு நீங்க கேட்கறது புரியுது. இந்த ஞான வாக்கு அதுக்கும் ஒரு தெளிவான வழியை காட்டுது. அது எங்க ஆரம்பிக்குதுன்னா, நம்ம வாழ்க்கையோட மூணு முக்கியமான தளங்களை சுத்தப்படுத்துறதுல தான். அதுதான் அந்த மூணு தூண்கள்: எண்ணம், சொல், செயல். இது மூணும் தனித்தனி கிடையாது. இது ஒன்னோட ஒண்ணுல கனெக்ட் ஆனது. நம்ம எண்ணம் தான் சொல்லா மாறுது, சொல் தான் செயலா மாறுது. இந்த மூணுலையுமே ஒரு தூய்மை இருக்கும்போது தான் ஒருத்தரோட வாழ்க்கை முழுமையா நல்லொழுக்கத்தோட இருக்கும். இதுல ஒண்ணு சரியில்லைனாலும் மொத்த பில்டிங்குமே ஆட்டம் கண்டுடும். அப்போ இந்த தூய்மையை எப்படி அடையிறது? முதல்ல எண்ணத்துல அகசுத்தம் வேணும். அதாவது மனசுக்குள்ள எந்த விதமான கெட்ட எண்ணமோ கள்ளமோ இருக்கக்கூடாது. அடுத்து அந்த சுத்தமான எண்ணம் வார்த்தையா வெளியே வரும்போது அது நல்லொளியா இருக்கணும். அதாவது நம்ம பேச்சு மத்தவங்களுக்கு நல்ல வைப்ரேஷன்ஸ கொடுக்கணும். கடைசியா அந்த வார்த்தைகள் செயலாக மாறும்போது அது புண்ணியமா இருக்கணும். அதாவது நல்ல செயல்களா இருக்கணும். இது மூணும் ஒன்னா சேரும்போது நம்ம வாழ்க்கையே ஒரு கொண்டாட்டமா மாறிடும். மனச ஒருமுகப்படுத்தி அற வழியில நம்ம எண்ணம், சொல், செயல் எல்லாத்தையும் தூய்மைப்படுத்தியாச்சு. இதுக்கப்புறம் என்ன? நாம எங்க போய் சேருவோம்? இப்போதான் இந்த வழிகாட்டுதலோட உச்சகட்டமான ஒரு போதனைக்கு நாம வரோம். இது வெறும் தனிமனித ஒழுக்கத்தை பத்தி மட்டும் பேசல, அதுக்கும் மேல போய் நம்மள இந்த பிரபஞ்சத்தோட இயற்கையோட ஓட்டத்துல எப்படி இணைக்கிறதுங்கிறத பத்தி பேசுது. இந்த ஹார்மோனியான நிலை இருக்குல்ல, அது தானா வராது. இது நாம இதுக்கு முன்னாடி பார்த்த ஒருமுகப்படுத்தப்பட்ட மனசுக்கும் தூய்மையான வாழ்க்கைக்கும் இயல்பாவே கிடைக்கிற ஒரு ரிசல்ட். நீங்க இயற்கையோட சண்டை போடாம அதோட சேர்ந்து பயணிக்கும்போது அதுவே உங்களுக்கு தேவையானதை கொடுத்து உங்களை ஒரு உண்மையான நல்ல நிலைக்கு கூட்டிட்டு போகும். இது ஒரு போராட்டம் இல்ல, இது ஒரு விதமான சரணடைதல். கடைசியா இந்த வரிகள் தான் இந்த மொத்த ஞானத்தோட நோக்கத்தையே சொல்லுது. நம்ம வாழ்க்கைங்கிறது உலகத்தோட மோதுற ஒரு சண்டை கிடையாது, அது உலகத்தோட சேர்ந்து ஆடுற ஒரு அழகான நடனம். அந்த இணக்கமான நடனத்தோட இறுதியில தான் நமக்கு உண்மையான நிறைவு, அதாவது நன்னிலைங்கிற அந்த உன்னதமான நிலை கிடைக்கும். ஆயிரக்கணக்கான வருஷத்துக்கு முன்னாடி சொல்லப்பட்ட அந்த ஞானம் இன்னைக்கு இருக்கிற இந்த டிஜிட்டல் உலகத்துல நமக்கு என்ன சொல்ல வருது? இவ்ளோ கவனச்சிதறல்களுக்கும் பிரஷருக்கும் நடுவுல இயற்கையோடையும் நம்மளோட உண்மையான உள்மனசோடையும் நாம எப்படி மறுபடியும் கனெக்ட் ஆகுறது? இது நம்ம ஒவ்வொருத்தரும் நமக்குள்ள கேட்டுக்க வேண்டிய ஒரு ரொம்ப முக்கியமான கேள்வி. இத பத்தி நீங்க நினைக்கிறீங்க? வாங்க, இத பத்தி கொஞ்சம் யோசிப்போம். நன்றி.